வணக்கம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. பல ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை. என்ன ஏதுங்கிறத இப்போ சொல்லிடுறோம். இன்றைக்கி நல்ல நேரமும் இல்லை. ஆனால் இன்றிலிருந்து சனி பெயர்ச்சியினுடைய இஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னா மார்ச் 6ஆம் தேதி 2026 சனி பெயர்ச்சி திருநள்ளாறு கணக்குப்படி 6 மாதத்துக்கு முன்னாடி சனி பகவானுடைய இஃபெக்ட் அடுத்த ராசிக்கு போகிற இஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகிடும். எனவே சனி பகவான் மீனத்துக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான கணக்கை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வழிபாடு முக்கியம். நிதானம், பதட்டம், அலட்டல், கர்வம் அதிகம், பொறுமை. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது. உயர்வு வரும், சந்தோஷம் வரும், புகழ் பெருகும். நல்ல நாளாக 3 நட்சத்திரத்திற்கும் இருக்கும். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. காலையில் அல்லது ராத்திரி விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. திருஷ்டி இருக்கும் உங்கள் மேலே. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். மிதுன ராசிக்கார நேயர்களே, பகல் 12 மணி வரை சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அசைவ உணவு வேண்டாம். பகல் 12 மணிக்கு அப்புறம் சூப்பரோ சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். 12 மணி வரைக்கும் 3 நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. பகல் 12 மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் 1, தெற்கு வெள்ளை. நிதானம், பொறுமை, சந்திராஷ்டமம். திரும்பவும் சொல்கிறோம், 3 நட்சத்திரத்துக்கும் பகல் 12 மணி வரை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி.
கடகராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம். சார் எப்போ இருந்து? எங்களை கேட்டால் ரிஸ்க் எடுக்க வேணாம், இன்னையிலேருந்தே சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். 3 நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சனைச்சரணே போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக. சிம்மராசிக்கார நேயர்களை சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், சந்தோஷம். உங்கள் பிறை பலமான சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2, 4, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். காலையில் அல்லது ராத்திரி விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. திருஷ்டி இருக்கும் உங்கள் மேலே. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். கன்னிராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு. 3 நட்சத்திரத்துக்கும் அதிகம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சனைச்சரணே போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சதுரனே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. வீண் செலவுகள் இருக்கிறது, பொறுமை. பண விஷயத்தில் ஜாக்கிரதை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போடுங்க. வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு துணி அல்லது நீல துணி தானமாக கொடுங்க. பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, அல்லது காக்கைக்கு அல்லது நாய்க்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. சுறுசுறுப்பு, வேகம் வெற்றியை தரும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. காலையில் அல்லது ராத்திரி விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. திருஷ்டி இருக்கும் உங்கள் மேலே. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை வைத்தறிச்சல் இல்லாமற் போகும்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை ஜெயிக்கும், நல்லது ஜெயிக்கும், வெற்றி உயர்வு. அனுகூலமான எண் 7 9 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது கோயிலில் இருந்து படித்து பாருங்க. காக்காய்க்கு திருநாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள். உங்கள் மீது இருக்கிற பொறாமையும் வைத்தெரிச்சலும் இல்லாமற் போகும் உறுதி உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போடுங்க. வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு துணி அல்லது நீல துணி தானமாக கொடுங்க. பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, அல்லது காக்கைக்கு அல்லது நாய்க்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் 2 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் ராமானுஜரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது கோயிலில் இருந்து படித்து பாருங்க. காக்காய்க்கு திருநாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள். உங்கள் மீது இருக்கிற பொறாமையும் வைத்தெரிச்சலும் இல்லாமற் போகும் உறுதி உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம் அதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 2 பச்சை வெள்ளை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போடுங்க. வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் யமுனையே போற்றி, யட்சியே போற்றி, யதுவே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு கருப்பு துணி அல்லது நீல துணி தானமாக கொடுங்க. பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, அல்லது காக்கைக்கு அல்லது நாய்க்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. நேயர்களே, நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.